ஹாய், வணக்கம். மிஸ்டர் பேட்டி தமிழன் யூடியூப் சேனலுக்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கு ஒரு புதிய காணொளி, அதுவும் ஒரு புதிய விதமான ஒரு அனுபவமான காணொளி ஒன்றை தான் நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். என்னுடைய சொந்த இடம் மட்டக்களப்பு. மட்டக்களப்பில் இருந்து குறுகிய தூரம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 6 மணித்தியாலம் பயணித்தால் புனிதமான தலமான கதிர்காம தலம் அமைஞ்சிருக்கு. இந்த கதிர்காமத்துக்கு பாத யாத்திரை மூலம் நான் பல வருடமாக போயிருந்தேன். இதை நான் ஒரு காணொளியாக எடுத்து போக முடியாதவங்களுக்கு இதை காட்டுறதுக்காகத்தான் நான் இந்த காணொலியை எடுத்திருந்தேன். நான் 2017ஆம் ஆண்டு நான் போயிருந்தேன். நான் அந்த நேரத்தில் நான் சிறு சிறு காணொளிகளாக எடுத்து இதை உருவாக்கியிருந்தேன். ஸோ இதை நீங்கள் கன பேர் பார்த்துருக்கலாம். பார்க்காதவங்களுக்காகத்தான் இந்த எனது யூடியூப் தளம் மூலமாக நான் போட இருக்கிறேன். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்றால், இது ஒரு புனிதமான யாத்திரை. இதை அவமதிக்கிறதுக்காக நான் இந்த வீடியோவெல்லாம் எடுக்கலை. ஏனென்றால் உண்மையிலேயே இந்த யாத்திரையை பொறுத்தவரையில் பக்தியாகவும் விரதங்கள் இருந்தும் பலர் போய்கொண்டிருக்கிறாங்க. இங்கே அதிகமானாக்கள் சொல்லி டைப்லையும் அதே நேரத்தில் ஒரு ஃபன்னுக்காகவும் நடக்கிறாக்களும் இருக்கிறாங்க. ஸோ நான் ஒரு பக்தி மயமாக தான் நான் போயிருந்தேன். ஆனாலும் இந்த காணொளி எடுத்த நோக்கம் என்னென்றால், இப்படி தான் சொல்லுவாங்க, கதிர்காமத்தில் ஒரு சின்ன ஒரு கதை சொல்லுவாங்க. கட்டகாம கிழவி கதிர்காமம் போகாமல் இருந்தாங்க. அதாவது அவங்க கட்டகாமத்தில் இருக்கிற ஒரு அம்மா கதிர்காமத்துக்கு போக முடியாம இன்றைக்கு போவோம் நாளைக்கு போவோம் என்று சொல்லி சொல்லியே பக்கத்தில் இருக்கிற ஊர்ல கதிர்காமத்துக்கு போகாமலே அவங்க இறந்து போயிருக்காங்க. ஸோ நாங்கள் நடக்கிற பாதையில் அந்த கட்டகாம வந்து இடம் வரும், அதில் அவங்களோட சமாதி இப்பவும் அமைஞ்சிருக்கு. ஸோ இப்படியான கதைகள் மூலம் கனவேருக்கு அமைஞ்சிருக்காது கதிர்காமம். நான் அறிஞ்சு எனக்கே ஒரு சிறு வயதில் எனக்கு அமைஞ்சிருக்கு. எங்களுடைய சகோதரர் எங்களோட அண்ணாக்கு நான் அறிஞ்சு ஓயல் படிக்கிற நேரம் தான் கதிர்காமம் போகவே அமைஞ்சிருந்துச்சு. இலங்கையில் எவ்வளவோ இடங்கள் இருந்தாலும் எங்களால் போக முடியாது, அதுக்கும் அமைப்புகள் இருக்கணும். ஸோ கதிர்காம பாத யாத்திரை போகிறதுக்கு பலருக்கும் அமைக்காது. இப்போ சில பேர் இந்த வருஷம் போனாலும் அடுத்த வருஷத்துக்கு என்னதான் போகணுமென்று நேர்த்திகள் இருந்தாலும் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் போகிறதுக்கு அமைப்பு கந்தனால ஒரு அமைப்பு இருந்தால் மட்டும்தான் அந்த தலத்தை போயிட்டு நீங்கள் பார்க்கலாம். ஸோ அப்படியான போக முடியாதவங்களுக்காகத்தான் இந்த நவீன யுகத்தில் இந்த காணொலியை எடுத்து வெளியிடணும்ன்றது எனக்கு ஒரு ஆசையாக இருந்துச்சு, வெளியிட்டிருக்கிறேன். இதில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சில பேர் சொல்லுவீங்க கமெண்ட்ஸில் வந்து, நீ பக்தியாக போனியா, பக்தியாக போகிறவன் எப்படி காணொலி எல்லாம் எடுக்கலாம்னு. பக்தியாக தான் போயிருந்தாங்கள். இது முக்கியமான நோக்கமே இதுதான். குறிப்பாக வர முடியாதவங்க எப்படி பாத யாத்திரை போகிறாங்க, என்னதான் காணொலி மூலம் நீங்கள் போனாலும் பார்த்தாலும் நேரில் நீங்கள் பாத யாத்திரை போய் வார அனுபவம் யாராலையும் மறக்க முடியாது. நீங்களும் பயணிக்கலாம் பாத யாத்திரையாக. ஏனென்றால் வெறுப்பு, பாசம் எல்லாம் சகல விதமான அனுபவங்களையும் நீங்கள் இந்த பாத யாத்திரை மூலம் உங்களோட மனசுக்குள்ள கண்டறியலாம். முக்கியமாக தொலைபேசி அழைப்புகள் மேற்கொள்ள இயலாது, ஏனென்றால் கவரேஜ் இருக்காது காட்டுக்குள்ள. அந்த 5 நாள் பாத யாத்திரை என்றது ரொம்பவே மகிமையானது. அது என்ன சொல்றது, வார்த்தையே இல்லாத ஒரு மகிமையான பாத யாத்திரை என்று தான் சொல்லணும். இந்த காணொலியூடாக நீங்களும் அதை நீங்க பார்த்து ரசிங்க. யாருமே வந்து கீழே திட்டாதீங்க. ஒரு புனிதமான யாத்திரையே நான் காணொலியெல்லாம் எடுத்து போட்டிருக்கிறேன். இது ஒரு நல்ல ஒரு நோக்கத்தோடு தான் இதை எடுத்திருக்கிறேன். First time mister Batti Tamilan YouTube சேனலுக்கு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட சப்போர்ட் இல்லாமல் நாங்கள் எப்பவும் முன்னேற இயலாது. ஸோ உங்களோட சப்போர்ட்டுகளை எங்களுக்காக தாங்க. தொடர்ந்து வீடியோவோட இணைந்திருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மனிதநேயத்தை வளர்த்து கொள்ளணும் என்றதற்காக முருக பக்தர்களும் சிவன் அடியார்களும் கதிர்காமத்தை நோக்கி புனிதமான யாத்திரை, புனிதமான யாத்திரை. எந்த நாட்டிலேயும் எந்த இனத்திலேயும் எந்த மதத்திலேயும் கடைப்பிடிக்காத ஒரு புனிதமான யாத்திரை. ஒவ்வொரு அடியும் முருகா முருகான்னு வைக்க, காலெடுத்து வைக்க 4442 நரம்பும் சுத்தமாகுது. இதயம் புனிதமான இதயமாகுது. பார்க்கிற பார்வை, பேசுகிற பேச்சு, மணக்கிற மனம், நினைக்கிற நினைப்பு, நெற்றி கண்ணால துறந்து நெற்றி கண்ணால உருவாக்கினவர் தான் முருகன். இத்தனை வரைக்கையும் எத்தனையோ வடிவங்கள்ல முருகன் கிழவன், கிழவி, குழந்தை, பிச்சை எடுக்கிற ஆள் மாதிரி, இயலாதவர் மாதிரி எல்லாம் வரைக்கும் இறைவன் எங்களை சோதிச்சிருக்கிறார் நிறைய வளங்கள். பாவம் செய்துட்டு யாத்திரை வராதீங்க. இந்த யாத்திரையானது புனிதமான யாத்திரை. எந்த உலகத்திலேயே ஒரு ஐயப்பனுக்கு மாலை போட்டுன்னு போனால் 48 நாள், 48 நாளும் நடக்கிறது இல்லை மலைக்கு.
மண்டல பூசைகள், ராஜகோபுரங்கள், வசந்த மண்டலங்கள், கோபுர பூசைகள், திருவிழா நடந்தாலும் இது 58 நாளண்டா ஒரு மண்டலத்தை மிஞ்சினது. எத்தனையோ குழந்தைகள் கருவறையில் இருக்கிற கருவோடையே குழந்தைகளோட வருகின்றன. முருகன் எத்தனை குழந்தைகளை உருவாக்கி இருக்கிறார். அதானே வேல் வடிவத்தில் உருவாகிறார் என்றால் உலகத்தில் கையெடுத்து கும்பிடுற மதமும் எங்களுடைய மதம், கஷ்டப்பட்டு வணங்குற மதம் இல்லை. வேலோட வாராண்டா அங்கங்க எல்லாம் விதைக்கப்படுது. விடிய 2 மணிக்கு 3 மணிக்கு ஒழும்புவோம். ஒழும்பி வடிவா குளிச்சு முழுகி போட்டு காலில் பாட்டா இருந்த போடாமல், தொப்பியல் போடாமல், உடம்புல சேட்டுகளும் போடாமல் நாங்கள் சூரியன் உதிக்க முன்னம் வலிக்கிட்டோம்னா இப்படியும் 7, 8 மணிக்குள்ள ஒரு 20 கிலோமீட்டர் நடந்துருவோம். குழந்தையில சந்திக்கிறோமோ அவ்வளோ பேரும் எங்களுடைய அடியார்கள், முருக பக்தர்கள், சிவன் அடியார்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். இந்த விடயத்தை நீங்கள் உலகம் பூரா பரப்புறீங்கள், பரப்புவீங்கள். உங்களோட குடும்பமும் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தோடு வாழும்.
அரோஹரா. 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 அரோஹரா.
அரோகரா. அரோகரா. அரோகரா.
வாங்கி கொண்டாள், வாங்கி கொண்டாள் முருக பெருமானே. வாங்கி கொண்டாள், வாங்கி கொண்டாள் முருக பெருமானே. முருக பெருமானே. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். அங்கே கொண்டதம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம், கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
பக்தர்களின் தோளிலெல்லாம் பால் காவடி, அவர் பாடி பாடி மனதிலெல்லாம் முருகன் தேவடி.
பக்தர்களின் தோளிலெல்லாம் பால் காவடி,
அவர் ஆடி பாடி மனதிலெல்லாம் முருகன் தேவடி. காணாத காட்சி எல்லாம் மலையிலே, அதை காண முடியுமா இனி அடுத்த வருஷமே? காணாத காட்சி எல்லாம் அந்த மலையிலே, அதை காண முடியுமா இசையின் அலையிலே? பாட்புகளும் பாட்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழத்தானே இங்கே கடல் போல் கூட்டம்.
அரோகரா. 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 அரோகரா.
அரோஹரா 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 அரோஹரா
வாங்கி கொண்டாள் வாங்கி கொண்டாள் முருக பெருமானே, வாங்கி கொண்டாள் வாங்கி கொண்டாள் முருக பெருமானே, முருக பெருமானே. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே கொண்டதம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
பக்தர்களின் தோளிலெல்லாம் பால் காவடி, அவர் பாடி பாடி மனதிலெல்லாம் முருகன் தேவடி.
பக்தர்களின் தோளிலெல்லாம் பால் காவடி,
அவர் ஆடி பாடி மனதிலெல்லாம் முருகன் தேவடி. காணாத காட்சி எல்லாம் மலையிலே காண முடியுமா இனி இந்த வருஷமே? காணாத காட்சி எல்லாம் அந்த மலையிலே அதை காண முடியுமா இசையின் அலையிலே? புகழும் பாற்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழத்தானே எங்கே கடல் போல் கூட்டம்.
அரோஹரா அரோஹரா அரோஹரா.
இந்த பாதயாத்திரை பயணமான இன்று முதல்.
அரோஹரா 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 அரோஹரா
பாதயாத்திரை பயணமான இன்று முதல்.
அரோகரா. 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 அரோகரா.
பாதயாத்திரை பயணமான இன்று முதல்
அரோகரா. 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 அரோகரா.
பாதயாத்திரை பயணமான இன்று முதல்
அரோகரா. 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 அரோகரா.
பாதயாத்திரை பயணமான இன்று முதல்
அரோகரா. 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 அரோகரா.
வாங்கி கொண்டாள் வாங்கி கொண்டாள் முருக பெருமானே, வாங்கி கொண்டாள் வாங்கி கொண்டாள் முருக பெருமானே, முருக பெருமானே. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே கொண்டதம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
பக்தர்களின் தோளிலெல்லாம் பால் காவடி, அவர் பாடி பாடி மனதிலெல்லாம் முருகன் தேவடி.
பக்தர்களின் தோளிலெல்லாம் பால் காவடி,
அவர் ஆடி பாடி மனதிலெல்லாம் முருகன் தேவடி. காணாத காட்சி எல்லாம் மலையிலே காண முடியுமா இனி இந்த வருஷமே? காணாத காட்சி எல்லாம் அந்த மலையிலே அதை காண முடியுமா இசையின் அலையிலே?
பாட்புகளும் பாட்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழத்தானே எங்கே கடல் போல் கூட்டம்.
அரோஹரா. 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 அரோஹரா.
வாங்கி கொண்டாள் வாங்கி கொண்டாள் முருக பெருமானே, வாங்கி கொண்டாள் வாங்கி கொண்டாள் முருக பெருமானே, முருக பெருமானே. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே கொண்டதம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்.
பக்தர்களின் தோளிலெல்லாம் பால் காவடி, அவர் பாடி பாடி மனதிலெல்லாம் முருகன் தேவடி.
பக்தர்களின் தோளிலெல்லாம் பால் காவடி,
அவர் ஆடி பாடி மனதிலெல்லாம் முருகன் தேவடி. காணாத காட்சி எல்லாம் மலையிலே, அதை காண முடியுமா இனி அடுத்த வருஷமே? காணாத காட்சி எல்லாம் அந்த மலையிலே, அதை காண முடியுமா இசையின் அலையிலே? பாட்புகளும் பாட்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழத்தானே எங்கே கடல் போல் கூட்டம்.